வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே கோழி திறக்க போகிறேன். நான் தான் திறக்க போகிறேன். இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் லீவ் போட்டதுனால நான் தான் கோழி திறக்க போகிறேன். இங்கே ஒரு கல்யாணம், அதனால் எல்லோரும் லீவ் போட்டிருக்குறாங்க. ஒருத்தர் தான் வேலைக்கு வந்திருக்குறாங்க பங்களாக்கு. இதுங்களை திறந்து விட்டால் தான் தோட்டத்தில் ஃபுல்லாக சுற்றி திரியும், இல்லைன்னா அப்படியே அடைச்சி வச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக தோட்டத்தில் சுற்றி கீரைலாம் சாப்பிட்டுச்சிங்கன்னா நல்லது. அடுத்த கூட்டையும் திறந்தாச்சு. இது வந்து சின்ன செட்டு. முதல்ல திறந்தது வந்து கொஞ்சம் பெரிய கோழி. இது வந்து இந்த சின்ன செட்டு இப்போ தான் வளர்ந்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதனால் அவங்களுக்கும் பழக்கப்படுத்தணும் தோட்டத்தில்.
இங்கே பாருங்கள், இதுதான் கொடி பசலி. இந்த இடத்துல வளருது. இப்போ நாங்கள் இதை எடுக்க வந்திருக்கிறோம். நல்லா பெரிய இலை இருக்குது, பெரிய பெரிய இலை இருக்குது. இப்போ நான் இழுக்கிறேன், இது எவ்வளோ தூரத்தில் வருதுன்னு தெரில. இந்த பள்ளத்துலேருந்து வருது. மடி அடந்துச்சு.
போச்சு, உடஞ்சிருச்சு.
இந்த இங்கே பாருங்க, கொடி பசலி. இந்தா கூடையில் வச்சுக்கோ. இது கொஞ்சம் அந்த பக்கம் எட்டி எடுப்போம்.
இது
இங்கே பாருங்க இலைய, நல்லா பெரிய பெரிய இலை.
இந்த கொடி பசலி வந்து தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் வளர்ந்துருக்கும். நம்ம தேடி பார்த்தா கிடைக்கும். நல்லா திக்காக அந்த இலை எப்படி நம்ம பசலி இந்த செடி வளருதோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுவும் நல்லா குளிர்ச்சி உடம்புக்கு. இதுவும் வந்து பருப்பு போட்டு சமைக்கலாம் நல்லா.
இலைய மட்டும் எடுத்துக்கலாமா? அது இன்னொரு கொடியும் அதில் சேர்ந்து சுற்றிட்டு இருக்குது.
ம்
இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இப்படிதான் இந்த கீரைலாம் எடுத்து சமைப்பாங்க. நிறைய கீரைலாம் சாப்பிடுவாங்க. நமக்கே ஆசையாக இருக்கும் பார்க்கும்போது. அங்கங்கே போயிட்டு பார்த்து கீரைலாம் எடுத்து நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க.
சிட்டியில் இருக்கவங்க மட்டும்தான் கீரை வெளியே வாங்குவாங்க.
ஆமாம், இங்கெல்லாம் வந்து சும்மா அப்படி தேடி சுற்றினாலே கீரை கிடைச்சிடும்.
இங்கே கொழுந்து இருக்கவங்க வேலைக்கு வரனால அப்படியே மலையில் கொஞ்சம் அப்பப்போ கீரையை எடுத்துக்குவாங்க.
ஆமாம், கையோட வேலையை முடிச்சுட்டு போகும்போது கொஞ்சம் கீரையோட தான் போவாங்க. இந்த பசலி நல்லா தான் இருக்கும். நல்லா திக்கு இலையாக தான் இருக்குது.
நிறையா இருக்குது இல்லை நம்ம
இது இந்த துப்பட்டா சுத்திடுச்சு.
இங்கெல்லாம் இருக்குது நிறையா. இந்த
ம் இது ஆடு சாப்பிடுமான்னு தெரியல.
இல்லை ஆடு சாப்பிட பசங்க ஆடு சாப்பிடாது.
ஆடுக்கு ஏன் ஆடுக்கு பிடிக்கல? இது வழ வழன்னு இருக்கும் போல, அதனால அதுக்கு பிடிக்கல. அவ்வளோதான், போட்டு.
இங்க பாருங்க, நிறைய கூடை ஃபுல்லா இருக்குது.
ம், போதுமா போதும்.
இன்னும் கூட எடுக்கலாம். அங்க மேல ஒரு கொடி இருக்குது, இது போதும்.
ம் அது அப்புறம் இன்னொரு நாள் எடுப்போம்.
பாருங்க, குலைச்சிட்டு இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட் நல்லா பெருசாயிடுச்சு.
ம்.
இங்க பாருங்க, இந்த பூ பாத்தீங்களா, எவ்வளவு அழகான பூ பூக்குது. இதுல பெரிய பெரிய மொட்டு. இது வெயிட்ல கீழே சாஞ்சிரும். இதோ இது பூத்தே இருக்குது ஒண்ணு. ஐயோ நல்லா அழகு. இங்க பாருங்க, வாசனை இருக்கா? ம், ஒரு சென்ட் வாசனை அடிக்குது இதுல.
அப்படியா?
வந்து பாரு, வாசனை வருது பாரு. வருதா? ம், நல்ல வாசனை, நல்ல ஒரு சென்ட் வாசனை அது.
இவ்வளோ முட்டைல. ம் வெனிலா மாதிரி வாசம் வருது.
ம், நல்லா இருக்குது.
ம்
நம்ம கொண்டு போய் வைப்போம், ஹாலில் வைக்க போறேன். பூத்தா அழகா இருக்கும். ராக்ஸியா கலக்குது? ராக்ஸி இல்ல, ராக்ஸி இல்ல. இந்த கீழே விழுந்ததையும் உடைச்சுப்போமா?
அதில் பூ முட்டை நிறையா இருக்குல்ல இதில். குட்டை குட்டையாக உடச்சி வச்சிருக்கேன்.
ம், விதை இருக்கு.
ஃபுல்லாக இருக்குது பூ.
டபுள் பீன்ஸ் இருக்குமா?
ஆ டபுள் யூஸ் கட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போமா?
பார்த்துட்டு போலாமா?
ம்
அப்படியே மேலே போயிட்டு டபுள் பீன்ஸ் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு, இங்க காஃபி இருக்குது செடி, அதையும் பார்த்துட்டு போயிடலாம். ஆ, இங்க பாருங்க, அன்னைக்கு பூ நிறைய இருந்துச்சு, இப்ப காய் ஃபுல்லா பழமும் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது,
ஒரு ரெண்டு பழம் இருக்கு. ஆமாம்.
இப்பதான் பழுக்க ஆரம்பிக்குது. நம்ம இந்த வாட்டி எடுத்து செய்யணும் காஃபி. இல்ல நல்லா பழுத்தோன்னா எடுத்துப்போம்.
ம் ம், காய் இருக்கு.
நல்ல வாசனையா இருக்கும் இந்த காஃபி தூள், கம கமன்னு. சுண்டைக்காய் எடுக்க போறோம்.
இல்ல, இங்கேயும் சுண்டைக்காய் இருக்கு.
டபுள் பீன்ஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்துலயே சுண்டைக்காய் செடி நிறைய காய் இருக்குது, எடுத்துடலாம். ஆ, டபுள் பீன்ஸ் ஆனா இன்னும் முத்துல.
இந்த சுண்டங்காய்
டபுள் பீன்ஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது.
சுண்டங்காய்.
வா எடுப்போமா? இங்க பாருங்க, காய் சூப்பரா இருக்கும்.
ம்.
முள்ளு இருக்கும், அதனால தான் நான் சிசர் வச்சு வெட்டிட்டு இருக்கேன். ஜெமி தான் வந்து கூட பிடிக்கிற ஆளு.
ஏன்னா இது வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வத்தல் கூட போடலாம். இதை நல்லா இடிச்சிட்டு மோர்ல ஊற வச்சுட்டு காய வைக்கணும் நல்லா.
ம்
ஆனா நமக்கு இங்க வெயில் பத்தாதுன்னா ஒரே காரணம்.
ஆமாம், வெயிலில் வெயில் பத்தாத காய், அதுதான் ப்ராப்ளம்.
இல்லைன்னா ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்துடும். நான் வத்தல்லாம் போடலாம் வெயில் இருந்துச்சுன்னா. இதெல்லாம் தானாவே முளைக்கிற செடி.
ம்
இந்தா, நான் முள்ளு குத்திடும்னு தான் பயம்.
இந்த இங்கேயே இருப்பார். இப்படியா இப்படியா மேலே வா,
முகத்துல கீறி வச்சிட போது
இழுத்துக்க பக்கத்தில்.
ஒரு இழுத்துறேன். மாட்டு ட்ரெஸ்லாம் வெயில் அடிக்குது பாத்தீங்களா? நல்லா நல்லா புது மரம் இது. புது செடியில நல்லா சுண்டக்காய் அறுவடையும் பசலி கொடி அறுவடையும்.
பக்கத்து பட்டர் பீன்ஸ் பக்கத்துலேயே இருக்குது.
பட்டர் பீன்ஸ் இல்ல, டபுள் பீன்ஸ் இல்ல.
பட்டரில் டபுள் பீன்ஸ். ராக்ஸி நின்று வேடிக்கை பார்க்குது. பெருமாள் ஒருத்த அள்ளிட்டு போயிட்டாரு.
அப்படியே அந்த பூ எடுத்தோம்ல அங்க, அதை வந்து செட் பண்றதுக்கு ஆன்டி எடுக்க வந்திருக்கிறேன். எங்க நிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ஆபத்தான இடத்துக்கு வந்து
அடியில் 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 இன்னும் அடியில் வெட்டு.
இங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸ் பூ.
இப்போ பெருசாக வெட்டிக்கிட்டோம்னா அங்கே போய் வா.
அந்த பிங்க் எடுப்போம். இந்த இது ஒண்ணு இருக்குது.
Green answer.
எங்க இருக்கு?
அது அது நல்லா இல்லை.
சிசரே உடஞ்சிரும் போல. கிரீனா
இது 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 கூட வெட்டலாம்.
இந்த இருக்கு
இந்த ஆ இது
அங்கே முன்னாடி போவோம்.
இந்த இருக்கு.
சிசர் உடச்சிக்கும். இங்க பாருங்க கிரீன்.
ரெண்டு ரெண்டு வெள்ளை வெட்டிக்குவோம். அங்கே வெ வெள்ளை அந்த சைடு இருக்குது. ரெண்டு வெள்ளை பூ எடுத்துக்குவோம்.
சரி அப்போ வாங்க போவோம்.
வெள்ளை நல்லா ஆழமாக வெட்டு.
அது குட்டியா தான் இருக்குது செடி. இங்க பாருங்க ஒயிட், ரொம்ப அழகா இருக்குது ஒயிட்டு.
ம்
ரொம்ப சின்னது செடி மேலேயே இருக்குது.
Another white one.
ஓகே, ஏற்கனவே எடுத்தோம்ல,
அதான் அந்த வெள்ளை பூவோட போய் போட்டுடலாம்ல அதை.
அது கூட சேர்த்து வச்சு பார்க்கலாம், ரொம்ப அழகா இருக்கும்.
ம்
ஆ போலாம். அதுக்கு செட் பண்றதுக்கு கொஞ்சம் இதையும் உடச்சி எடுத்துப்போம்.
அதில் உடைக்க முடியுமா அதை?
உடைக்க முடியும், கொஞ்சம் குச்சி வச்சுட்டு வந்தால தோட்டத்துலேருந்து அதை இதில் செட் பண்ணிடுறேன். தண்ணி பிடிச்சி வச்சிருக்கிறேன். நம்ம எப்பவுமே யாருன்னா வராங்கன்னா நம்ம தோட்டத்து பூ வச்சு தான் நம்ம இது பண்ணோம். பூக்கள் அவ்வளோ இருக்கும் நம்ம இதில். ஒயிட் நல்லா அழகாக இருக்குது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் உள்ள அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஒயிட் பக்கத்தில் வைக்க, தள்ளி வை. அந்த சேர்த்து ஒயிட் வைக்கலாம்.
இந்த பக்கம் வைக்கலாம்.
ம்
கொஞ்சம் லூஸ் பண்ணு
எல்லாத்தையும் வைக்காது, போதும் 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 போதும்.
போதுமா?
ம் இதெல்லாம் வைக்கணும்ல கிறிஸ்மஸ்.
பூ வேஸ்ட் ஆகிடுமே. சரி பாரு,
ம்
கொஞ்சம் மேலே கீழே இருந்தால் தான் அழகாக இருக்கும்.
அதை ஃபுல்லாக அதை கட்ட தெரியாமல் உள்ளே தள்ளிட்டோம். ஆ ரைட். ஒரே சைடில் வைக்காது, மொத்த பக்கம்.
நீ அந்த பக்கம். ம் அழகாயிடுச்சு.
ம் ரைட் ரைட், போதும்.
போதும்ல? இங்கே பாருங்க,
இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆனால் கூட வாடாமல் அப்படியே இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இருக்கும். அதுதான் இந்த பூவோட மகிமை.
பிரிச்சிடுவோமா தனித்தனியா?
வேணாம், அப்படியே வை, அப்படியே வை பார்ப்போம். ஆ அப்படியே. ஆ
நீ வை. மொட்டு பூக்கும் அப்படியே நாளைக்கு.
நாளைக்கு பார்ப்போம் எப்படி பூத்துருக்கான்ட்டு.
தண்ணியில் வச்சாதான் கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லை.
இப்போ வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி வச்சுன்னு கட்சி கட்டி விட்டுருங்க, நூல் மாதிரி.
ம்
நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய அழகான பூக்கள்லாம் இருக்குது. விதவிதமாக வாசனையோட நல்ல பூவெல்லாம் தேடி எடுக்கலாம்.
அன்னைக்கு பெட்டியில பார்த்தோம்ல குட்டி கோழி குஞ்சு, அது பாருங்க எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குது. இருபத்தோரு நாள் ஆயிடுச்சு.
இருபத்தி ஒம்பது
இருபத்தொம்போது நாள் பார்க்கலாம் வாங்க. இருபத்தொம்போது நாள்ல எப்படி சைஸ் பாருங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தி நாலா நாற்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சு நாளில் முடிச்சு இது பண்ணிடுவாங்க. இன்னும் ஆறு நாளில் எடுத்துருவாங்க. அது மாதிரி ஒரு ஒரே ஒரு கிரே கோழி இருக்கு பத்தியா?
எல்லாம் கடைக்கு போறேன். ஆமா,
ஒன்றே ஒன்று கிரே இருக்குது.
ஃபேன் போட்டிருக்கிறாங்க பாத்தீங்களா?
ம்
சூடு வெயிலுக்கு. சில பேர் ஏசி கூட போட்டிருப்பாங்க.
கோழிக்கு சார். ஆமாம்,
இதுங்களுக்கு வெயில் ஒத்துக்காது, செத்துரும்.
இனிதான் வளர ஆரம்பிக்கும்.
ம் நல்லா காத்தோட்டமா உட்காந்துருக்கிறத பாத்தீங்களா? சாப்பிட வேண்டியது.
ஆவரேஜாக அந்த இரு முப்பது நாளைக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு கோழி நூற்றம்பது கிராம் வளரும்.
ம் ஆ நல்லா சாப்பிடும். இப்போ ரெக்கெல்லாம் இல்லை பாத்தீங்களா? கொத்து உரம் எடுக்கிறாங்க பாருங்க. அப்படி சூப்பர் உரம், நல்லா கருப்பு கலர்ல இருக்குதுங்க பாருங்க. இதை போட்டாலே தானாவே முளைக்காத செடியெல்லாம் முளைக்கும்.
பெருமாள் அதை நல்லா குத்தி காட்டுங்க அதை.
நல்லா நாங்க வந்து அந்த ஆட்டு உரத்தெல்லாம் அந்த பள்ளத்துல போட்டு போட்டு அது பாருங்க எப்படி சூப்பரா இருக்குது.
இது
யாருக்கும் கிடைக்காது இதெல்லாம், விலை கொடுத்து தான் வாங்குவாங்க வெளியே. நம்ம கிட்ட ஆடு இந்த கோழி எல்லாம் இருக்கிறதுனால ஈஸியா உரமும் கிடைச்சிது.
இது இது அந்த கீழே வீட்டு தோட்டத்துக்கு தானே இது?
ஆமா, கீழே நம்ம வீட்டு தோட்டம் ரெடி பண்றோம்ல, அதுக்காக.
எப்படி
வா மண்ணை பாருங்க எப்படி இருக்குது.
இது சாணியும் இலையும் கறந்தது இது.
ம்
அப்படியே
எல்லா ஆட்டு உரம் ரொம்ப நாளா போட்டு வச்சது இல்ல, அதுக்கு மேல
எவ்வளோ வருஷம் இருக்கும் பெருமா? ஒரு வருஷம் இருக்குமா அது?
கூடாங்க.
கூடையா? ஒரு வருஷத்துக்கு கூட.
இப்பதான் நம்ம
புதுசா எங்க கொட்டினீங்க?
எல்லாம் அதிலே தான் போட்டோம்.
ஆ, புதுசுனா கொஞ்சம் காய விடணும்ல.
அதனாலதான் அந்த கலர்ல இருக்குது சூப்பரா.
ம்.
பாத்தீங்களா நம்ம புது தோட்டம் ரெடி ஆகுது. மத்த இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஆட்டு உரம் அங்க மேல எடுத்தோமே அதெல்லாம் பாத்திக்கு போட்டு ரெடி பண்றாங்க. அடுத்தது இதுக்கு போட வேண்டிய விதைய போட்டுடலாம், அவ்வளவுதான். இப்ப நம்ம அந்த வெத்தலை கொடியெல்லாம் ஒழுங்கா கட்டிட்டு மத்த கொடியெல்லாம் எடுத்துடணும். எடுத்து கிளீன் பண்ண போறோம். மல்லா குதிக்க போறோம். மல்லா ஒன் டூ த்ரீ. ஐயோ தலைக்கீழ போயிட்டானே, ஆளை காணோம். அதுதான் நம்ம
மல்லாக்கு வந்து இந்த ஸ்விம்மிங் பூலில் விளையாடணுன்னா அவ்வளோ இஷ்டம். காலையிலேருந்து வேலைலாம் முடித்ததுக்கப்புறம் மூணு மணிக்கு அப்புறம் இதில் ஆட்டம் போடுறான் நல்லா.
எவ்வளவு பெரிய குதி.
இப்போ ஃபுல்லாக இருக்குது தண்ணி, டேங்க் ஃபுல்லாக. வாத்தெல்லாம் மூடிட்டோம், திறக்கவே இல்லை. ஏன்னா வாத்து வந்து ஸ்விம் பண்ணால் இவங்களால இதில் விளையாட முடியாது. அதனால் வாத்தை திறக்கவே இல்லை. அதனால தான் மல்லா நல்லா என்ஜாய் பண்ணுறான். தண்ணி நல்லா வழிய வழிய பிடிச்சாச்சு. வெயிலுக்கு அதுவும் நல்லா ஆட்டம் போடுறான். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all.